வழமையை போல ஷாப்பிங் போலான்னு போனா எப்பயுமே பிஸியா இருக்கிற பார்க்கிங் லாட் இன்றைக்கு ஃப்ரீயா இருக்குது. பார்க்கிங்லயே நம்மட கார் மட்டும்தான் நிக்குது. சரி, இவ்வளவு ஃப்ரீயா இருந்தா ஷாப்பிங் குயிக்கா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போனா எப்பயுமே ஆட்டோமேட்டிக் ஓபன் பண்ற டோர் ஓப்பன் ஆகல. யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்னு தட்டி பார்த்தா யாரும் இல்ல. உள்ள பார்த்தா லைட்டும் எரியல. சரி, அடுத்த கடைக்கு போலான்னு அங்க போனா அந்த கடையிலான லைட் இல்ல, இந்த கடையில லைட் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஓபன் பண்ணா அதுவும் ஓபன் ஆகல. சரி, அடுத்த கடையில போய் ஏதாச்சும் ட்ரெஸ் ஆச்சும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த கடைக்கு போனா இங்க லைட்டும் போட்டிருக்கு, டீலும் போட்டிருக்கு, ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவை ஓபன் பண்ணா அதுவும் ஓபன் ஆகல. ஏன் எல்லாம் க்ளோஸ் ஆயிருக்கு? சரி, என்ன இல்லாட்டி நம்மட வால்மார்ட் ஓப்பன்ல இருக்கும், அங்க போலான்னு சொல்லிட்டு அங்க போற வழியில ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெக்டொனால்ட்ஸ் டிரைவ் த்ரூல போயிட்டு ஹலோ ஹலோ ஹலோண்டா அங்கேயும் யாரும் ரெஸ்பாண்ட் பண்ணல. சரி, நம்மளுக்கு வால்மார்ட் தான் இருக்கு, அங்க போயிட்டு ஏதாவது திங்ஸ் வாங்கிட்டு போய் குக் பண்ணி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்றா வண்டியை வால்மார்ட்டுக்குன்னு சொல்லி வால்மார்ட்டுக்கு வந்துட்டேன். வால்மார்ட்டுக்கு வந்துட்டு அங்க போனா எப்பயும் ஓப்பன் ஆகுற அந்த டோரும் ஓப்பன் ஆகல. என்னவா இருக்கும், யூஎஸ்ஏக்கு என்ன ஆச்சு, ஏன் எல்லாமே க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரே யோசனையா போச்சு குமார். என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் விசாரிச்சதுல நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு இன்றைக்கு thanks giving டேயா. Thanks giving டேண்டா என்னன்னு சொன்னா யூஎஸ்ஏல வந்து நவம்பர் ஃபோர்த் தேர்ஸ்டே வந்து thanks giving டேயை செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இது எதுக்காக செலிப்ரேட் பண்றாங்கன்னு சொல்லி பார்த்தா ஆயிரத்தி அறுநூத்தி இருபதாம் ஆண்டு நியூ இங்கிலாந்துல இருந்து யூஎஸ்க்கு வந்த யாத்ரீகர்கள் வந்து இங்க இருந்த ஒரு ஸ்டேட்ல வந்து தரையிறங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஃபுட் இல்லாம நிறைய பேர் வந்து இந்த குளிர்ல வாடி இறந்துட்டாங்க. ஸோ மீதி இருந்தவங்களுக்கு வந்து இங்க இருந்த பழங்குடி மக்கள் வந்து விவசாயத்தை கற்றுக் கொடுத்து அதன் மூலமா அவங்க நிறைய ஹார்வெஸ்ட் பண்ணி உணவுகளை எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நன்றி சொல்லும் விதமா அவங்க வந்து ஒரு வருஷத்தால அந்த நாளை வந்து thanks giving டேயா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட நம்மளோட பொங்கலுக்கு அஹ், சம்பந்தப்பட்ட கிட்டத்தட்ட அதே அடிப்படையில கொண்டாடப்படுற ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி தான். அஹ் ஆனா இப்ப வந்து ரீசெண்ட் டைம்ஸ்ல அதை வந்து ஒரு ஃபன்னா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கெதர் ஆகி குக் பண்ணி அது ஒரு செலிப்ரேஷனா செய்யறாங்க. ஆனாலும் அதன் அடிப்படை வந்து சோகம் நிறைந்ததா தான் இருக்கு. ஸோ இது வந்து யூஎஸ்ல வந்து ஒரு நேஷனல் ஹாலிடே. ஸோ யூஎஸ்ல இருக்கிற எல்லாரும் இன்றைக்கு பார்ட்டி ஃபன் அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதால தான் எல்லாமே க்ளோஸ் ஆயிருக்கு.